ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு இப்போ வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியே தோத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் கத்துனா கதறினா கூட யாருக்கும் இப்போ கேட்க போகிறதில்ல. ஏன்னா பணக்காரங்களுக்கு தாங்க எல்லாமே. ஆனால் நம்ம நம்ம ஏழை கட்டவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இருந்துக்கிட்டு இந்த ரஞ்சிதா இருந்துக்கிட்டு அமைதியாக இல்லாத இந்த மல்லி இருந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அதனால தான் அவளை த ஃபாலோ பண்ணிட்டு வரதுக்கு எனக்கு சரியாக போச்சு. அவள் எதுக்காக போனால் என்னன்னு எனக்கு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் இதை வச்சு பெரிய பிரச்சனை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. உடனே மல்லி வர்றதுக்கு முன்னாடி ரஞ்சிதா வீட்டுக்கு வந்துடுறா. அப்போ பார்த்து நம்ம விஜயும் வர, எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொன்னதும், இல்லை இந்த மல்லி கைனகாலஜிஸ்ட் கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருந்தா அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் பார்த்து பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஓஹோ அப்படியா, சரி வரட்டு, அவளை கையும் களவுமா பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் வந்ததும், ஏய் எங்கே போயிட்டு வர அப்படின்னு, சும்மா தான் அப்படின்னு. என்ன சும்மா, நீ எப்போ வேணா வருவ, எப்போ வேணா போவ, நீ எப்போ வேணா வரதுக்கு நான் நாங்கள் சத்திர சாவடியை கட்டி வச்சுருக்கோம், ஒழுங்கு மரியாதையை சொல்லுனதும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் அப்படின்னு. எதுக்காக போயிருக்குவா, இவ சொல்கிறது ஏதோ ஒரு டவுட்டாக இருக்குது, அதனால் அந்த ரஞ்சி அதை வாங்கி நீ செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அதில் வந்து மாத்திரை மருந்து எல்லாமே இருக்குது, குழந்தை நிற்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நீ இப்படிலாம் பண்ணியிருப்ப, ஏற்கனவே அந்த பசங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பதறிட்டு இருக்கேன், ஆனால் உனக்கு அதை பற்றின கொஞ்சம் கவலை கூட இல்லை. உனக்கு இப்போ குழந்தை இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறது, உனக்கு உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து வேணுறது உனக்கு இப்போ தேவையா, நீ ஏன் இப்படி ஓவரா பண்ணிட்டு இருக்க, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, நான் கழுத்தை பிடிச்சி தள்ளினா அது உனக்கே அசிங்கமாயிரும், அதனால் நான் சொல்கிறத கேளு, வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மல்லிக்கு எங்கே போகிறது ஏது போகிறதுன்னு ஒன்றுமே புரியாமல் ரொம்பவே முழிச்சு நின்றுக்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு அவங்க பெரிய குற்றவாளி ஆயிட்டாங்க. ஏன்னா இந்த ரஞ்சிதா பண்ணுறதும் ராஜி பண்ணுறதும் சுத்தமாக சரியில்லை. அவங்க பண்ணுற எதையுமே ம விஜய் இருந்துக்கிட்டு கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. எப்போ பார்த்தாலும் மல்லியை மட்டும் பிடிச்சி பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தா சத்தியமாக நல்லாவே இல்லை. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ? இப்போ கொஞ்ச நாளாகவே சீரியல் பார்க்கறதுக்கே வெறுப்பாக இருக்குது. என்னைக்கு இருந்தாலும் மல்லி வந்து ஸ்ட்ராங்காக போல்டாக அந்த மல் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் எதிர்த்து பேசுறது, அவங்கள ஓட ஓட விரட்டி விரட்டி புரட்டி புரட்டி அடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நல்லா இருக்குது. இந்த மாதிரி அழுமுஞ்சாக வச்சுக்கின்னு எப்போ பார்த்தாலும் உருன்னு உட்காந்துக்கின்னு, அதுவும் இல்லாமல் அப்பப்போ வீட்டை விட்டு வெளியே போகிறது, ஜெயிலுக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, இப்படியே இருந்தால் நல்லாவா இருக்குது சொல்லுங்கள். அது வந்து என்னைக்கு தான் இந்த டைரக்டரை மாற்ற போகிறாரோ தெரியல. அதனால தான் அப்படியே கடுப்பாக இருக்குது அந்த சீரியலை பார்க்கறதுக்கே. என்ன பண்ணுறது, இருந்தாலும் பார்த்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி இப்போ வீட்டுக்கு போக போகிறான். யார் வீட்டுக்கு? அவங்க அண்ணன் வீட்டுக்கு தான். ஆனால் அவங்க அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நீ என்னைக்கு இருந்தாலும் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையோடு வந்தால் மட்டும்தான் வரணும், இல்லைன்னா நீ இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னன்னா இப்படி ஒரு சூழ்நிலையில் இவ மட்டும் வந்தால் வீட்டு பக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இவளை வீட்டில் ஏதோ பிரச்சனையாட்டம் இருக்குது, அதனால தான் இவளை துரத்தி அமிச்சிட்டாங்களோ என்னவோ அது இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க, கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு. அதனால் அப்படி ஒரு விஷயத்துக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எப்படியாச்சும் மல்லியோட அண்ணன் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அது நடக்கவே நடக்கலை. ஏன்னா மல்லி சொல்லவே இல்லை. இப்போதைக்கு மல்லி வந்து தனியாக தான் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் அவருக்கு ஒரு வேலை இருக்குது. அவர் வந்து ரெண்டு மூணு நாள் கழித்து வந்தாருன்னு சொல்லியிருக்காரு. அது வரையும் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல உடனே அவங்க அம்மா கண்டுபிடிச்சிடுறாங்க. இல்லை, நீ ஏதாச்சும் பிரச்சனை இல்லைன்னா இந்த பக்கம் வர மாட்டேன், நல்லா இருக்கிறப்ப ஒரு நாள் கூட எங்களை எட்டி பார்க்க மாட்டேன், கஷ்டம்னு வந்தால் நீ ஏன் வரப்போற சொல்லு, அதனால் ஒழுங்கு முறையே உண்மையை சொல்லு அப்படின்னு நடந்த எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆமாம் இவ்வளோ நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்ச நம்ம நாகு இருக்காங்களே, அவங்களுக்கு பெரிய சல்யூட் தான். இருந்தாலும் இப்போதைக்கு அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. இவளுக்கு இவ்வளோ வாய் கொழுப்பு அதிகமாயிடுச்சா, அவளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும், நீ எதுக்கும் கவலைப்படாத மல்லி, அவளெல்லாம் எப்படி அடக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அவள் வாயும் மூஞ்சும் எப்போ பார்த்தாலும் யாரை ஒழிக்கலாம், யாரை வந்து வீடு கட்டி அடிக்கலாம் அதவே நினச்சிருக்கிறா. அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாத, என்னைக்கு இருந்தாலும் அவளோட இது நம்ம கையில் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாக்குறுதி மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கான் வச்சு கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.